பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொரு காரியங்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருகிறார். இந்த kaalai thiyanam அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்தவர்கள், பிரச்சனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தேவைப்படுகிற ஒவ்வொருவருக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் அடுத்த ஒரு புதிய காரியத்தை அவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது 8ஆம் அதிகாரத்திலே 26வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், அந்தப்படியே ஆவியானவரும் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நம்முடைய பலவீனங்களிலே அவர் நமக்கு உதவி செய்கிறார். நம்முடைய பலவீனம் என்ன? சரியாய் நமக்கு ஜெபிக்க தெரியாது. தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும் என்று தெரியுமே ஒழிய எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு தெரியாது. அவர் சொல்ற, ஏற்றபடி நாம் வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே நமக்காக பெருமூச்சுகளோடு அவர் விண்ணப்பம் செய்கிறார். அந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் இந்த காலை வேளையில் நம்ம கற்றுத்தருகிற விரும்புகிற ஒரு காரியம். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, ஜெபம் பண்ண முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறீங்களோ? ஜெபம் பண்ணினால்தான் ஆசீர்வாதம், ஆனால் என்னால் ஜெபிக்க முடியவில்லை, என்ன ஜெபிப்பது என்று தெரியவில்லை, எப்படி ஜெபிப்பது என்று தெரியவில்லை, ஆண்டவரோடு நான் என்ன பேச வேண்டும் என்றும் எனக்கு விளங்கவில்லை, நான் குறுமதி படைத்தவன், எனக்கு அந்த அளவுக்கு புத்தி கிடையாது. ஆண்டவருக்கு நம்முடைய பலவீனம் தெரியும். நம்முடைய பலவீனங்களை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், அந்தபடி ஆவியானவரும் நமது பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறார். நம்முடைய பலவீனங்களை முதலாவது நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவரே, நான் பலவீனமான ஒரு பாண்டம், நான் பலவீனமானவன், பலவீனமானவள், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி முதலாவது நீங்கள் கேளுங்கள். ரெண்டாவது, ஆண்டவரே, எனக்குள் நீர் வாரும், எனக்குள் நீர் வந்து என்னிலிருந்து வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நீர் விண்ணப்பம் பண்ணும் ஆண்டவரே. இந்த அனுபவம் ஒரு சிறந்த அனுபவம். பல நாட்கள் இரவிலே நாங்கள் ஜெபிக்கும் பொழுது முழங்கால் படியிட்டு ஆரம்பத்திலே பலவீனங்களை அறிக்கை செய்து உதவி செய்யுங்கப்பா உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி கேட்டு ஜெபிப்போம். கொஞ்சம் நேரம் ஆகணும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எங்களை அப்படியே நிரப்புவதை நாங்கள் உணர்கிறோம். அதன் பிறகு நாங்கள் ஜெபிக்கிறதல்ல, எங்களுடைய புலன்கள் கடந்து எங்களுக்குள்ளிருந்து ஒரு ஏக்க பெருமூச்சோடு அவர் விண்ணப்பம் பண்ண ஆரம்பித்து விடுகிறார். அதன் பிறகு ஒரு அரை மணி நேரம் ஜெபித்து முடித்து பார்த்தால் காலை விடிந்து விடுகிறது. இரவெல்லாம் ஜெபித்திருக்கிறோம். எப்படி இது சாத்தியம்? ஒரு மனுஷனால் இது முடியாது. ஒருவேளை வீம்பு பண்ணி கட்டாயம் நான் இன்னைக்கு இரவு முழுவதும் ஜெபிக்கணும்னு சொல்லி பந்தயம் கட்டி ஒருவேளை நம்ம சரீரத்தில் அப்படி முயற்சி பண்ணால் ரொம்ப டயர்டாயிடுவோம், ரொம்ப சிரமம். ஆனால் நம்முடைய புலன்கள் கடந்து ஆவியானவர் நமக்குள்ளே வந்து அவர் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார். ஜெபம் முடியும் பொழுது பல மணி நேரம் கடந்திருக்கும் மாத்திரமல்ல, நம்முடைய சரீரம் உற்சாகமாயிருக்கும், நாம் சோர்ந்து போவதில்லை. ஆகவேதான் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்போமா, ஆண்டவரே என்னிலிருந்து நீர் விண்ணப்பம் பண்ணும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்போம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அன்பு கரங்களுக்குள்ளே எங்களை தருகிறோம். எங்களுடைய பலவீனங்களை அறிக்கை செய்கிறோம். எங்களுடைய பலவீனங்களிலே எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. தகப்பனே, எங்களை பலப்படுத்தும். இந்த நாள் முழுவதும் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் இருந்து ஒரு ஏக்க பெருமூச்சுகளோடு விண்ணப்பம் பண்ணும்படிக்கு எங்கள் புலன்கள் கடந்து நீர் எங்களை எடுத்து ஜெபிக்கும்படி எங்களை விட்டு கொடுக்கிறோம் அப்பா. முழு பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.